Senthamizh YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த பதிவில் சொல்ல போகிறது ஒரு ஜீவ சமாதியை பற்றி. அது பொன்னம்பல சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்கே இருக்குது அப்படின்னா, செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகக்கூடிய பாதையில் செம்பாக்கம்ங்கிற ஊரில் இருக்குது. அது திருப்போரூருக்கு முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரத்திலே இருக்குது. 5 ஜீவசமாதி ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு தியான மண்டபம் இருக்குது. உங்களோட பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருந்தாலும், கடன் பிரச்சனையா, அல்லது நோய் தீர்க்க முடியாத நோயா, அல்லது உங்கள் குடும்பத்தில் உறவு இல்லையா, அல்லது பிரச்சனைகள் பெருசாக இருக்கா, என்ன எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் மாறணும், தீரணும், மாற ஆரம்பிக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த இடத்துக்கு போங்க. முதல்ல போயிட்டு அந்த ஜீவசமாதியில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அப்பா, மகன், அவரோட மகன், அவருடைய தொண்டர் அல்லது அடியார், இவங்க எல்லாருமே 5 பேர் அந்த இடத்துல ஜீவசமாதி ஆகியிருக்காங்க. பொன்னம்பல சுவாமிகள் ஜீவசமாதி அனுஷ்டானம் போங்க, எல்லாமே தலைகீழாக மாறும், உடனே சேஞ்சஸ் வரும். அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணி நன்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.